அமெரிக்காவில் இப்போ நான் இருக்கிற ப்ராவின்ஸு என்சியில் இருக்கேன். North Carolina. North Carolina, South Carolina இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப டீசன்சி ஏரியா அப்படின்னா இந்த பகுதிகளை கொஞ்சம் சொல்லலாம். இது பக்கத்தில் தான் ராலே, மோரிஸ்வில், அப்படி இப்படின்னு பல் பல சின்ன சின்ன நகரங்கள், ஒரு அழகிய நகரங்கள்லாம் இந்த பகுதிகளில் தான் இருக்குது. இப்போ இப்போ இந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எனக்கு தெரிஞ்சதை விட பொதுவாக இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்த பகுதிகளில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ரொம்ப உண்மையிலே அற்புதமாக இருக்குது. இந்த பகுதி நம்ம எப்போவும் இப்போ நம்ம ஊர்களில் எப்படி குளிருமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக குளிரும், அது போல தான் இங்கே இருக்கும். இப்போ ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னதாக தொடர்ந்து மழை இங்கே நல்ல மழை பெஞ்சிச்சு. ஓரளவுக்கான மழை தொடர்ந்து இரவு முழுவதும் பெஞ்சிக்கிட்டு இருந்தது. இப்போ இந்த மழையெல்லாம் பேஞ்சு முடிச்சிருச்சு, தண்ணியை காணோம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம ஊரில் மழை வந்துச்சு, ஜிடி ரோடில் ஜிடி ரோடில் என்ன நடந்துச்சுன்னா கடைசியில் அங்கே ரோடை காணோம். அதற்கப்புறம் அதே மாதிரி அப்படியே ஜிடி ரோட்ல இருந்து நேராக அந்த பக்கம் கடைசியில் எம்எம்டிஏ போனீங்கன்னா அங்கேயும் போனாலும் ரோடை காணோம், ஒரே தண்ணி தான். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போட்ட ரோடை காணோம் தான் கிண்டியில இருந்து ஆலந்தூர் போகிற கிண்டி ஆலந்தூரில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போட்ட ரோட்டை காணோம். தண்ணி வந்துருச்சு, மழை வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது நடந்துருச்சு. அதற்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் கடைசியாக நீங்கள் திருவான்மியூர் தாண்டி இந்த கடைசி வரைக்கும் போனீங்கன்னா அந்த பகுதிகளையும் போடப்பட்டிருந்த சாலைகளை காணோம். அங்கங்கே ரோடு போட்டவனுங்க தாரை ஊற்றாம கல்லையும் மண்ணையும் எடுத்து வச்சுட்டு ஓடிட்டானுங்க. கடைசியில் மழை வந்து எல்லாத்தையும் அரிச்சிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தா ஆங்காங்கே குண்டும் குழி குழியுமாக எல்லா இடங்களுமே இருந்துச்சு. இதுதான் நம்ம நேற்று காணொலிகளை நம்ம எல்லாம் தெளிவாக பதிவு பண்ணியிருந்தோம், பேசியிருந்தோம். நம்ம ஊரில் இல்லை, அதனால வணக்கம் ரமேஷ், அங்கே மழைநீர் எப்படி போயிட்டு இருக்கு ரமேஷ்? சொல்லுங்க ரமேஷ், கொடையோட இருக்கீங்களா? கொடை இருக்கா இல்லையா ரமேஷ்? அங்கே எவ்வளோ எவ்வளவு மண்ணு கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க ரமேஷ்? ஆ குண்டு கல்லெல்லாம் இருக்குதா ரமேஷ்? மண்டை கண்டை உடஞ்சிருக்கா ரமேஷ்? பார்த்து சொல்லுங்க ரமேஷ், ரொம்ப பக்குவமாக சூதானமாக இல்லைங்க ரமேஷ், சுரேஷ் அப்படின்னு நம்ம பதிவு பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஊரில் இல்லை, ஊரில் இருந்தால் நம்ம நிச்சயத்தை செஞ்சுருப்போம். இப்போ நம்ம ஊரில் நாலாயிரம் கோடி ரூபாய் வடிநீர், அதாவது வடிகால் வாரியத்திற்கு நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க திராவிட மாடல் அரசு டூ பாயிண்ட் ஓ. இந்த நாலாயிரம் கோடியையும் காணோம், அந்த வடிகால் வாரியத்தை வடிகாலையும் காணோம். இதுதான் நம்ம ஊரினுடைய நிலை. அப்போது ஒட்டுமொத்தமாக அரசியல் அப்படின்னா அயோக்கியத்தனமும் மொள்ளமாரித்தனமும் முடிச்ச வைக்கத்தனமும் கொலையும் கொள்ளையும் ஊழலும் இதைத்தான் செய்வோம் அப்படிங்கிறது தான் அரசியல் என்பது உறுதியாகுது. திராவிட அரசியல் அப்படின்னா நிச்சயமாக இதற்கு கொலைக்கும் கொள்ளைக்கும் ஊழலுக்கும் பஞ்சம் இல்லை. மக்களை மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அஞ்சை பத்தையும் பிடுங்கி திங்காமல் விட மாட்டோம் அப்படிங்கிறது தான் அரசு. இப்போ நான் நேராக நம்ம விஷயத்துக்கு வர்றேன்.
இப்போ இப்போ நம்ம ஊர்கள்ல எல்லாம் ஒவ்வொரு மழை வரும்போதும் அங்கே இங்கே ஒருத்தன் நிற்பான், அங்கே ஒரு செய்தியாளர், இங்கே ஒரு செய்தியாளர் நிற்பான், இங்கே ஒருத்தன் நின்றுட்டு இருப்பான். வணக்கம் ரமேஷ், எங்கே நிற்கிறீங்க? நான் எம்எம்டிஏல நின்றுட்டு இருக்கிறேன் ரமேஷ். ஆ சுரேஷ், அங்கே எப்படி போய்கிட்டு இருக்கு? இப்போ இன்றைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கு? ஒரே தண்ணி வந்துட்டு இருக்கு. மழை வந்தால் தண்ணி தான் பாஸ் வரும், வேற என்ன வரும்? அந்த மாதிரியான நிலவரங்கள் தான் நம்ம ஊரில் இருக்கு. இப்போ நாம் என்ன பண்ண போறோம்னா, இங்கே மழை வந்துச்சு, ரெண்டு நாட்களாக மழை வந்துச்சு. நான் இருக்கிற இடம் என்சி, என்சினா நார்த் கரோலினா. இந்த பகுதிகளில் தான் ட்ரம்ப் வந்து ட்ரம்ப்புக்கு ஓட்ஸ் அதிகமாக வந்து இந்த பகுதிகளில் தான். இப்போ இந்த இடங்கள்ல நான் இருக்கிறேன். இது ஒரு ஃபெட்டிவில்லி அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நகர்ப்புறம். இந்த நகர்ப்புறத்தில் தான் நான் ஒரு அஞ்சு நாளாக படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதையும் சொன்னேன். நம்ம சோழன் மாட்டிக்கிட்டான். அதற்கப்புறம் அவனை வச்சு அவன் இவனுங்கள்ட்ட மாட்டிக்கிட்டான். அதனால அஞ்சு நாளாக ஸ்பேர்ஸ் கிடைக்காம, என்னங்கடா அது, அமெரிக்காவில் தான் ஸ்பேர்ஸே தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் பத்து நிமிஷத்தில் முடிக்க வேண்டிய வேலையை அஞ்சு நாள் ஆகி இன்னும் முடிக்கல. அஞ்சு நாள் என்னாச்சு? அஞ்சு நாள் ஒரு இடத்துல இருந்து அஞ்சு நாள் தங்குறது, அஞ்சு நாள் சாப்பிட்றது, இரநூறு டாலரு இரநூறு டாலரு செலவுக்கு ஆயிரம் டாலர் நமக்கு செலவாகும் போல். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்ம மாட்டிக்கிட்டோம். இது ஒரு உரம் கதை தான். இந்த கதையை நம்ம நேற்று சொல்லியிருக்கிறோம். இப்போ நாம் என்ன விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம் இந்த காணொலியிலனா, அமெரிக்காவில் ரெண்டு நாளாக மழை வந்தது, மழையை காணோம், மழையை காணோம். என்னடா மழையும் காணோம் தண்ணியும் காணோம், ஆனால் ரோடெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ அதுக்கப்புறம் நம்ம அந்த வடிகால் வாரியம், இந்த வடிகால்னு ஒன்று உருவாக்குனாங்க தெரியுமா? அந்த வடிகாலை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்படி இருக்கும் வடிகால்? நீங்கள் ஊரில் பார்த்துருப்பீங்க, கவனிச்சிருக்க மாட்டீங்க. இதை நான் வந்து இப்போது நான் அந்த தெருவிலேருந்து காட்டுறேன். இப்போ நான் நின்றுட்டு இருக்கிற இடம் வேறு, இப்போ தெருக்கள்லேருந்து உங்களுக்கு தொடர்பு வர்றேன். இப்போ இதுதான் தெரு. இப்போ இது வந்து ஒரு தெரு. இங்கே எல்லாம் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் இப்போ எல்லாம் பிளாசா பிளாசா எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. அதை நீங்கள் பா நீங்கள் பார்க்குறோம். இந்த ஒரு இது பார்க்கிங் பிளாசா. இந்த இதில் தான் நம்மளோட நம்ம வண்டி மாட்டிக்கிட்டது இங்கே தான். சோழன் மாட்டிக்கிட்டது இங்கே தான். இப்போ இந்த பிளாசாவில் தான் நாம் இந்த பிளாசா, இது பிளாசா, அது வந்து அங்கே இருக்குது சாலை. இப்போ ரெண்டு நாளாக நல்ல மழைங்க, ரெண்டு நாளாக நல்ல மழை. இங்கேயும் நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஏதாவது உங்களுக்கு மழை பேஞ்ச மாதிரி ஏதாவது தெரியுதா? மழை பேஞ்ச மாதிரி ஏதாவது தெரியுதா? கேட்டால் என்ன சொல்லுவான், ஊர் அமெரிக்கா வேறங்க அப்படிம்பானுங்க. அமெரிக்கா வேறையாவே இருக்கட்டும், அமெரிக்காவிலையும் சோறு தானே திங்கிறானுங்க, அமெரிக்காவிலையும் மனுஷன் தானே வாழ்கிறான், அமெரிக்காவிலையும் அரசு தானே செயல்படுது, அமெரிக்காவிலையும் அமெரிக்காவிலையும் மக்கள் காசு பணம் தானே செலவு பண்ணுறாங்க, மக்கள் வர வருமான வரிகள் கட்டுறாங்க தானே. அப்போ அதுக்கு அரசு எப்படி வேலை செய்யுது? இதுதான். இப்போ இது ஏதாவது இது நம்ம இந்த அதாவது இந்த வணிக வளாக பகுதிகளில் நம்ம நிற்கிறோம். இப்போ நீங்கள் பா பா நம்ம நம்ம பார்க்குற இடம் ஒரு வணிக வளாகத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் எங்கேயுமே தண்ணியை காணும். இப்போ எங்கேயுமே தண்ணி இல்லை. இது ரொம்ப சாதாரணமான ஒரு இது ஒரு சாதாரணமான ஒரு இடம்தான். இப்ப இந்த சாதாரணமான ஒரு இடத்துல இந்த சாலையை ப சாலையை பாருங்க. ஐயா, நான் இன்ஜினியர்லாம் கிடையாது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இந்த சாலையினுடைய அமைப்பு என்பது இப்ப இந்த இடத்துல மட்டும்தான் நீங்க இந்த இடத்துல லேசா கொஞ்சோண்டு பள்ளம் பாக்குறீங்க. லேசா இந்த இடத்துல பள்ளம் பாக்குறீங்களா? லேசா இந்த இடத்துல மட்டும்தான் பள்ளம் தெரியுது. மற்றபடி இந்த சாலைகள் வந்து எப்படி இருக்கும்னா செங்குத்தா இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, செங்குத்தா இருக்கும். இதை ஏன் செங்குத்தா கட்டுறாங்க தெரியுமா? இதை ஏன் இப்படியே வந்து நடுவுல வந்து இத ஏன் செங்குத்தா கட்டுறாங்கன்னா, ஏன் செங்குத்தா கட்டுறாங்க அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு காரணத்தை சொல்றேன். என்ன காரணங்கிறத உங்களுக்கு சொல்றேன். இப்ப இந்த இடம் வந்து த ஒரு தனிப்பட்ட முறையில இருக்கக்கூடிய இது ஒரு பிரைவே பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. அதனால இந்த இடங்கள்ல மட்டும் உங்களுக்கு லேசா சின்னமா பள்ளமா தெரியும். அதற்கப்புறம் இந்த மற்ற இடங்கள்லாம் நீங்க இந்த இடம்லாம் நீங்க பார்க்கும்போது அந்த மாதிரி பள்ளமா வராது. ஒரே செங்குத்தா இருக்கும். செங்குத்தா மேட்டு பகுதிகளா இருக்கும். நடுவுல எப்பவுமே மேடாக இருக்கும். ஆமா பாஸ், இதுதான் யூஎஸ். அப்போ மேடா இருக்கும்போது எதுக்கு இப்படி மேடாக செங்குத்தாக வைக்கிறாங்க என்றால், ஏன் தெரியுமா செங்குத்தா மேடா வைக்கிறாங்க? இந்த நம்ம ஊர்ல இந்த டிரைனேஜ் டிரைனேஜ்னு சொல்றாங்கல்ல, அந்த வடிகால், அந்த வடிகால் வாரியம் அமைத்தம்னு சொல்றாங்கல்ல, அவனுங்க ஊர்ல அமைச்சிருப்பானுங்களோ இல்லையோ, ஆனா இதுதான் அந்த வடிகால். இந்த வடிகால் அமைக்கும் அந்த டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இதுதான். இந்த வடிகால் என்று சொல்லக்கூடியது இதுதான். இப்ப இந்த வடிகால் வாரியம் அமைப்பதற்கு நாலாயிரம் கோடி செலவு பண்ணும் சொன்னாங்கல்ல, இது மாதிரி ஒரு ந- சென்னை முழுவதும் ஒரு நாலாயிரம் பீஸ் இருக்கான்னு மட்டும் நீங்க பாருங்க. இதுல இந்த வடிகால்ல ஒரு இதுதான் வடிகால். இப்ப இந்த வடிகாலுக்கு உள்ள போ உள்ள உள்ள மழைநீர் தண்ணி எல்லாம் என்ன ஆகும்னா இதுக்குள்ள போயிடும். இப்ப இந்த வடிகால் அமைக்கப்பட்டிருக்கும் முறையெல்லாம் எப்படி இருக்கும்னா, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய ஏரி, குளங்கள் அதுகள்ல தான் போய் இந்த மழைநீர் எல்லாம் சேரும். இதையெல்லாம் சாக்கடைக்கு போயிடாது. இது எல்லாம் சாக்கடைக்கு போகாது. இந்த மழைநீர் தண்ணி எல்லாம் எங்க போகும்னா, Hey sir.
There you go, boss man.
Sir, uh, did they check all the wheel balance too?
Yep. Everything's done.
Thank you, sir. All the four, sir, four wheels balance is done.
Yeah, everything's done. Everything's done.
நம்ம வண்டியை இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவன் தான் நம்ம சோழன். என்னோட சோழன் இவன் தான். முன்னாடி எழுதியிருக்குதா ஓம் ஓம் பார்க்குறீங்களா? ஓம். அமெரிக்காவில் ஓடிக்கிட்டு இருக்கிற வாகனம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம். தமிழ் தேசியமே உயிர் மூச்சு, தமிழனாக வாழ்வதே லட்சியம். அமெரிக்காவில் ஓடிக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய வாகனம் கிட்டத்தட்ட இது. இவன் தான் சோழன். இந்த டயர் மாற்றினது தான் இதை இதை மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு காரணம். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போ இந்த இடங்களை நம்ம பார்க்கும்போது இந்த இடங்கள் எப்படி இருக்குது? மேடாக இருக்குது. இந்த இடங்கள் மேடாக இருக்குது, செங்குத்தாக இருக்குது. இதே மாதிரி இந்த இடங்கள் மேடாக இருக்குது, செங்குத்தாக இருக்குது. இங்கே அப்படியே நம்ம நேராக போகும்போது இப்போ இந்த இடங்கள் செங்குத்தாக இருக்குது, இங்கே செங்குத்தாக இருக்குது, செங்குத்தாக இருக்குது. அப்படியே அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே அந்த மட்டத்தை அப்படியே கொஞ்சம் டவுன் பண்ணிக்கிட்டு வருவாங்க. அந்த மட்டம் அப்படியே டவுன் பண்ணிக்கிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதுதான் இந்த ட்ரைனேஜ், இந்த நீங்கள் சொல்லக்கூடிய வடிகால். அந்த வடிகால் வாரியம், எனக்கு தெரிஞ்ச வடிகால் வாரியம் இதுதான். ஒருவேளை ஊரில் வேற எதுவும் உருட்டுறாங்களா என்னன்னு தெரியல. இதுதான் இந்த ட்ரைனேஜ் வடிகால் வாரியம் நாலாயிரம் கோடி. அந்த நாலாயிரம் கோடி இதுதான். நீங்கள் இது மாதிரி ஒரு நாலாயிரம் கிரில் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த கிரில் என்பது எப்படி இருக்குன்னா இரும்புல இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இதை கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடித்தாலும் புயல் அடித்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இதை பாருங்கள், ஆடாது அசையாது எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ளே கொஞ்சோண்டு தண்ணி கிடக்கா? இதுதான். அப்போ இதுதான் இது. இங்கே செங்குத்தாக இருந்து அப்படியே வந்து இங்கே தண்ணீர் இருக்குது. அப்போது ஒவ்வொரு ப இந்த இடங்கள்ல பாருங்க, இந்த இடங்கள்ல எவ்வளவு மரங்கள் நிற்கிது அப்படின்னு. இப்போ இது வந்து இலையுதிர் காலம். இங்கே வந்து நவம்பர் டிசம்பரில் போயிட்டோம். கொஞ்சம் இலையுதிர் காலங்கள்லாம் இருக்கும். அதனால ஸ்னோ வேறு அந்த பக்கத்தில் அப்பப்போ ஸ்னோ பெருசாக வர வாய்ப்பு இல்லை. ஆனாலும் இந்த ஊரை சுற்றி பாரு, இந்த இடத்த சுற்றி பாருங்கள், இவ்வளவு பிளாசா இருக்குது. பிளாசாவை சுற்றி முழுவதுமாக மரங்கள் இருக்குது. அது உங்களுக்கு தெளிவாக தெரியுது. அதே போல் இங்கே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வீடுகள், சாலைகள் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். எல்லாமே ரொம்ப ரொம்ப வித்தியாசங்கள்லாம் இருக்காது. எல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று தான் இருக்கும். சாலைகள், சாலைக்கு மேலே ஓ அப்படியே வீடெல்லாம் இருக்கும். பெரிய ஹைவே இருக்கும், அதுக்கு மேலே வீடு இருக்கும். சர்வீஸ் செக்டர் ரோட்ஸ் இருக்கிற இடத்துல இருக்கும். இது மாதிரி தான். இப்போ நாம் <clears throat> இப்போ இதிலிருந்து நம்ம சாலையை பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் சாலைன்னு பார்த்தா என்னடா இது, நம்ம ஊரில் தெருவுக்குள்ள ஒரு கடை இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்ல. இதுதான் இந்த ஏரியாவினுடைய மெயின் ரோடு. இதை தான் ஃபெட்டிவில்லி அப்படிங்கிற ரோடு இடத்தினுடைய மெயின் ரோடு. இப்போ இதில் இருந்து நீங்கள் எல்லா பக்கமும் போகலாம். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சிட்டி தான். என்சி அப்படின்னு சொன்னால் நார்த் கரோலினா. இது ரொம்ப முக்கியமான ஒரு சிட்டி. அதற்கப்புறம் இந்த சாலையில் இருக்கக்கூடிய, இப்போ நான் சொன்னல இந்த சாலை எப்படி போட்டிருக்காங்கன்னு. இப்போ நம்ம சாலையை நிப்போம். சாலையை பாருங்க. இந்த சாலை எப்படி இருக்கு? செங்குத்தா இருக்கா? செங்குத்தா தெரியுதா அந்த சாலை? சாலையெல்லாம் செங்குத்தா தெரியுதா? அப்படியே இப்ப இந்த செங்குத்தா வந்து அப்படியே என்ன பண்ணியிருக்கிறாங்க? செங்குத்தா வந்து இந்த இந்த டிரைனேஜ், இந்த சொன்னாங்கல்ல வடிகால் வாரியம், அதை உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ இங்க இந்த வாகனங்கள்லாம் போகுது, வருது, எல்லாம் போகுது. இந்த இடத்துல அவங்க டிரைனேஜ் சிஸ்டம் இருக்கா? இந்த வடிகால் வாரியம் என்பது இதுதான். அப்போ இந்த வடிகால் வாரியம் என்பது அவங்க ஒரு ஒரு பிரதானமான ஒரு மெ- ஒரு மெயின் ரோடு போட்டிருக்கிறாங்க. இப்போ மெயின் ரோடு இங்க போட்டிருக்காங்கல்ல, இதே போல நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் இதை தான் நம்ம கர்ப்னு சொல்றது. இது வந்து சிமெண்ட்ல தான் கட்டியிருப்பாங்க. இது இன்னும் ஹைவேல போகும்போது ரொம்ப பெருசா இருக்கும். இந்த கர்ப் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அதே போல அதே போல இந்த இடங்கள் எப்பொழுது இந்த இடங்கள்லாம் நீங்க பாருங்க எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் சிமெண்ட்ல கட்டியிருக்கிறாங்க. இது எல்லாம் சிமெண்ட்ல கட்டப்பட்டு இது எல்லாமே சிமெண்ட்ல கட்டப்பட்டது. நீங்க இது மாதிரி தான் எல்லா இடத்துலயும் இருக்கும். இதுல இவங்க சாலைகள் எப்படி போட்டிருக்கிறாங்க என்பதை பாருங்க. நம்ம ஊர்ல ரோட்டையே காணோம். இப்ப இந்த சாலை வந்து இவங்க எப்படி போட்டிருக்கிறாங்க? எல்லா ஊர்லயும் ரோடு இப்படி தான் இருக்கும். ஆனா இப்ப இங்க வந்து ரசத்தை ஊத்தி சாம்பாரை ஊத்தி சாப்பிடலாம். அப்படி இருக்கா? இருக்கு. இந்த ரோட அவங்க முறையாகவே எல்லாரும் வந்து அதை வந்து அந்த பராமரிப்பு என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஒண்ணு போடுறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை போடுறதும் தரமா போடணும். அதற்கப்புறம் தான் அதை நீங்க இப்போ ஒரு ஒரு நன் நன்கு முதல்ல நீங்க நல்லா அஹ், காசு வாங்குற வாங்குற காசுகளுக்கு ஒழுங்கா அந்த ரோடை போட்டால் மட்டும்தான் அந்த ரோடு ஒழுங்கா இருக்கும். இல்லைன்னா அந்த ரோடு எப்படி இருக்கும்? அப்படி இப்படி தான் இருக்கும். இப்போ இதுதான் நம்ம இங்கே இருக்கக்கூடிய சிக்னல். சிக்னல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஏரியாக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சிக்னல் என்பதெல்லாம் தொங்கும். இப்போ இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த பக்கத்தில் பார்க்கும்போது என்னடா டொக்கு விழுந்த ஏரியா மாதிரி தெரிஞ்சிச்சு. அதற்கப்புறம் அப்படியே இப்படி பார்க்கும்போது முழுமையாக எவ்வளவு பெரிய ஏரியாவா இருக்கு, அடேங்கப்பா அப்படின்னு தோணுதா? இதே போல ஒவ்வொரு பகுதிகளிலும் அப்படித்தான் இருக்கும். இதே போல தான் தெருக்கள், வீடுகள் எல்லா இடங்களிலுமே இது போல தான் அமைக்கப்பட்டிருக்கும். இதுல ஏதோ மெட்ரோ நெட் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை இது இந்த தண்ணியெல்லாம் போறதுக்கான பகுதிகளா அல்லது எலக்ட்ரிக்கா? இது நான் நினைக்கிறேன் ஏதோ எலக்ட்ரிக்னு நினைக்கிறேன். அது எந்த அளவிற்கு எப்படி போட்டிருக்காங்க?
நம்ம ஊர்கள்ல போஸ்ட் மரம்லாம் இப்படி இருக்குமா? போஸ்ட் மரங்கள்லாம் இங்க மரத்துல தான் இருக்கு. இப்போ இது மெயின் ரோடு. அது மெயின் பிளாசா எல்லாம் பார்த்துட்டோம். எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இது இந்த மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பிளாசா. இந்த பிளாசாவில் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அதிகமாக ஒரு பிளாசான்னு இருந்தால் ரெஸ்டாரண்ட் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு இடத்துலையும் ஒரு பிளாசாவில் ரெஸ்டாரண்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த ஏ அந்த ஏரியா அந்த ஏரியாவுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்படி இல்லைன்னா நிறைய பேர் வரமாட்டாங்க. அதனால் எல்லா மிக முக்கியமான இடத்துலையும் என்ன செய்வாங்கன்னா, ரெண்டு ரெண்டு ரெஸ்டாரண்ட்ஸை உள்ளே நுழைச்சி விட்ருவாங்க. ரெஸ்டாரண்ட்ஸ் என்பது பக்கத்தில் வருவாங்க, எல்லாத்துக்கும் வருவாங்க, சாப்பிட்டு போயிடுவாங்க, வேறு ஷாப்பிங் பண்ண வருவாங்க, எல்லாரும் இது பண்ணிப்பாங்க. இப்போ இதுதான் ரிசர்வ்டு பார்க்கிங். இதையும் நீங்கள் பார்த்துருங்க. இந்த ரிசர்வ்டு பார்க்கிங் இங்கே வந்து, அதாவது இந்த ரிசர்வ்டு பார்க்கிங் வந்து ஊனமுற்றவர்களுக்கான ஒரு பார்க்கிங் இது. இந்த இடத்துல நீங்கள் வாகனத்தை நிறுத்துனீங்கன்னா உங்கள் வாகனத்துக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போயிட்டு நீங்கள் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது டாலரு அதுக்கப்புறம் வேறு கட்டி வாகனத்தை எடுக்கணும். இரநூத்தம்பது டாலரு பெனால்ட்டி போடுவாங்க. இதுதான் இதுதான் பார்க்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு வசதிகளும் கூட. ஒவ்வொரு இடத்துலையுமே அதாவது ஃபயர் ரூட் இருக்கும், எமர்ஜென்சி ரூட்ஸ் இருக்கும். அதான் ஃபயர் ரூட்டுன்னு சொல்கிறது. அதற்கப்புறம் போலீஸ் கார் பார்க்கிங்னு போலீஸுக்குன்னு சில வெஹிக்கிள்ஸ் தனியாக இருக்கும். லோடிங் அன்லோடிங்க்குன்னு தனியாக பார்க்கிங்ஸ் பார்க்கிங் லாட்ஸ் இருக்கும். இதுதான். அதுக்கப்புறம் இது ஒரு இது ஒரு பிளாசா. நம்ம அமெரிக்கன் வே அப்படின்னு ஒன்று நிற்கிது, மிஷன் பிபிக்யூ. அதாவது நான் நினைக்கிறேன் இது அமெரிக்கன் ஆர்மின்னு நினைக்கிறேன். அமெரிக்கன் ஆர்மியோட வண்டின்னு நினைக்கிறேன். படம் எடுப்போம், நம்மளை எவனாவது பிடிச்சிட்டு போகாம இருந்தால் சரி. படம் எடுத்து தான் பார்ப்போம். கேட்டால் அதுக்கப்புறம் சண்டை போட்டுப்போம். இதுதான். ஒரு அமெரிக்கன் ஆர்மி வெஹிக்கிள். அடே அப்பா, டயரே அவ்வளோ பெருசாக இருக்குது.
இது எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. எதுவும் ஆர்மி பர்பஸ்ன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி நம்ம ஊர்ல இன்றைய காலங்கள்ல இந்த மாதிரி இலை கொலை, மரம் மட்டை இதெல்லாம் பார்க்க முடியுமா? இது எல்லாம் இருக்கு. செத்த கொலை எல்லாம் இருக்கு. அப்படியே இயற்கையாகவே இன்னமும் இருக்கிறோம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ இதுதான் இந்த அந்த சாலை. அந்த ரொம்ப முக்கியமான இது பிரதான சாலை. இது ரொம்ப மிக முக்கியமான ரோடு. இந்த ஏரியா பாருங்க, மேஸ்டா கார் சர்வீஸ்லாம் இருக்கு. இந்த ஏரியா ரொம்ப மிக முக்கியமான அ, ஒரு ஏரியா தான். இப்போ என்சின்னு சொல்லும்போது என்சி வந்து ரொம்ப பிரபலமான இடமும் கூட. அதற்கப்புறம் இப்போ நம்ம இந்த தெருக்களை எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இங்க இருக்கக்கூடிய பிளாசா எல்லாம் பார்த்தீங்க. மெயின் ரோடு இருக்கு, போறவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. பிளாசா இருக்கு, தெரு இருக்கு. இதுக்கு பின்னாடி வீடுகள்லாம் நிறையா இருக்கு. இப்போ இந்த பார்க்கிங் லாட்ஸ்ல எல்லா வெஹிக்கிள்ஸும் பார்க்குறீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய காரை நிறுத்திட்டு போறாங்க. எங்கேயாவது நம்ம பைக் ஏதாவது பார்க்குறோமா? சைக்கிள் ஏதாவது பார்க்குறோமா? இல்லை. அதற்கப்புறம் நம்ம ஊர்களில் இதெல்லாம் கிடையாது. ஸ்டாப் சைன் இதை நீங்கள் ஊர்களில், நம்ம ஊர்களில் இதெல்லாம் இல்லை. ஒரு சட்டத்திட்ட விதிமுறைகளே நம்ம ஊரில் இல்லை. அதுக்கப்புறம் ஸ்டாப் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? இது ஸ்டாப் சைன். இந்த ஸ்டாப் சைன் ஒரு மிகப்பெரிய வரலாற்றை கொண்டது. இதுக்கு நான் ஒரு வரலாறு ஒரு ஒரு காணொலிகளே பதிவு செய்கிறேன். இதுதான் ஸ்டாப் சைன். இப்போ இந்த ஸ்டாப் சைனில் குறைஞ்சது நீங்கள் வந்து வண்டியை போகும்போது ஃபுல் ஸ்டாப் பண்ணி நின்று, அதற்கப்புறம் ஒரு அஞ்சு செகண்ட்ஸு ஃபுல் ஸ்டாப் பண்ணி வண்டியை நிறுத்தி, அதற்கப்புறம் லெஃப்ட்டு ரைட்டு டேர்ன் பண்ணி, அதுக்கப்புறம் யார் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நம்ம வண்டியை மூவ் பண்ணணும். அதுக்கு பேர் தான் ஸ்டாப் சைன். இந்த ஸ்டாப் சைன் வரும்போது இப்போ இந்த பக்கத்துலேருந்து வர்றவங்க, அந்த பக்கத்துலேருந்து வர்றவங்க எல்லாரையும் நீங்கள் யாரையும் நேராக வந்து குறுக்க மறுக்க ஓட வேண்டியது இல்லைல்ல. இங்கே வந்து நீங்கள் நிறுத்திடுவீங்க. இதில் நீங்கள் கிராஸ் பண்ணி போனீங்கன்னா இதுக்கு நானூற்றம்பது டாலருக்கு மேலே பெனால்ட்டிலாம் இருக்குது. அது ஒரு புறமும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம்.
இப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, இந்த நம்ம மழைநீர் சேகரிப்பு. இந்த மழைநீர் சேகரிப்பு, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது வடிகால் வாரியம். அந்த வடிகாலை எப்படி தண்ணிகள் எல்லாம் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு. இப்போ இப்போ இந்த இடத்த நீங்க நம்ம பார்க்குறோம். இந்த இடம் ரொம்ப செங்குத்தா இருக்கா? செங்குத்தா இருக்கு. இந்த பக்கத்துல மேடு இருக்கா? மேடு இருக்கு. இந்த பக்கம் ஒரு செங்குத்தா இருக்கா? அப்படியே இந்த செங்குத்தா எங்க போகுது? வாங்க போய் பார்த்துருவோம். அப்படியே செங்குத்தா போகுது. மழை பெஞ்ச உடனே அந்த தண்ணி எங்க போகுது? இங்கே தான் வருது. இதுதான் இதுதான் டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ். இதுதான். இதைத்தான் நம்ம சொல்றோம். இதனோட குவாலிட்டியை பாருங்க. இதனோட quality U S Foundry and M S and F S G Corporation, Miami, ஃப்ளோரிடாவில் தயாரிக்கப்பட்டது. இதனோட குவாலிட்டியை மட்டும் பாருங்க. அடே அப்பா, ஆயிரம் வருஷம் ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாது போல, அந்த அளவுக்கு இருக்கு. இதுதான். அதே போல் நம்ம எங்கே போனாலும் டிரைவ் த்ரூ டிரைவ் த்ரூவில் போய் நீங்கள் வரும்போது அப்படியே காஃபி டீ எல்லாம் வேணும்னா என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ அந்த ஆரோ மார்க் போட்டிருக்கிறதுல அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு டோர் இருக்கும். அப்படியே வண்டியை சுற்றி வந்தீங்கன்னா அந்த டிரைவ் த்ரூவில் சாப்பாடு நீங்கள் என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணீங்கன்னா வாங்கிட்டு இது வழியாக வந்துடலாம். அங்கே ஒரு க அங்கே டோர் ஒன்று மூடி வச்சுருப்பாங்க. அந்த டோர்கிட்ட போனீங்கன்னா அவங்க டோர் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இதெல்லாம் நான் பல காலமாக இது போன்ற பல காணொலிகள் நம்ம நேரலையில் பதிவு பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது புதுசு இல்லை. ஒருவேளை பார்க்குறவங்களுக்கு புதுசாக ஓரளவு தெரியலாம். இதையும் பாருங்கள். இந்த கல்லெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஊர்களில் இந்த மாதிரி கல்லுகள்லாம் நான் பார்த்துருக்கேனான்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி இருக்குது, அற்புதமாக இருக்குது. இப்போ மழை பெஞ்ச உடனே அந்த மழைநீர் எப்படி போகுது, அந்த மழைநீர் எப்படி சேகரிக்கப்படுது, ஒவ்வொரு மழைநீரையும் அந்த மழைநீர் எங்கே போகும்னா நேராக ஏரி குளங்களுக்கு மட்டும்தான் போகும், கடலுக்கு போகாதுங்கிறதுக்கு உதாரணத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. அதே போல் சாலைகளில் எப்பொழுதுமே நூறு சதவீதம் சாலைகளில் தண்ணி நிற்காது. தண்ணி வந்து தண்ணி அந்த செங்குத்தான சாலைகளாக இருக்கும். அதிலிருந்து தண்ணீர் அப்படியே சரிஞ்சு வந்து ச சைடில் இருக்க சைடில் ஒவ்வொரு சாலைகளில் ஒவ்வொரு ஒரு நூறு அடிக்கு உள்ளேயும் அவங்க எல்லாம் ட்ரைனேஜ் சிஸ்டம் போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த வடிகால் அந்த வடிகாலில் வடிஞ்சிரும். அது எல்லாம் நேராக எங்கே போயிடும், எல்லாம் அப்படியே அதெல்லாம் அதனுடைய கீழே வந்து உருவாக்கி இருக்கக்கூடியது சாக்கடையோட கலக்காது, சாக்கடையோட கலக்காது. அது எல்லாமே தண்ணீராக கடலுக்கும் போகாமல் தனியாக போயிடும்.
சாக்கடையினுடைய திட்டங்கள் என்பது, சாக்கடைக்கான திட்டங்கள் என்பது வேறு, கழிவு நீருக்கான திட்டங்கள் என்பது வேறு, கழிவு நீரை மறுபடியும் சுத்திகரித்து அதை நல்ல நீராக எடுக்கிறாங்க, அந்த திட்டங்கள் வேறு, நம்ம செப்டிக் டேங்க் ஃபெசிலிட்டிஸ் அதனுடைய இது வந்து வேறு, எல்லாமே வேறு வேறு என்பது தான் இங்கே பொறுத்த வரைக்கும். அதனால் ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா, அந்த நாடு நல்லா இருக்கிறதுக்கு அரசு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கணும். ஒரு அரசு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நல்ல ஒரு அரசாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அப்படி நம்ம உலகம் முழுவதும் சுற்றுறோம், உலகம் முழுவதும் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது, ச்சே நம்ம ஊர் இது மாதிரி ஏன்டா இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஆதங்கங்க ஆதங்கத்தில் தான் நம்மளுடைய கருத்துக்களை நம்ம வெளிப்படுத்துகிறோம். இப்போ ஏன் உங்கள் எல்லாருக்கும் நம்ம இதை இதை வந்து இது போன்ற விழிப்புணர்வுகளை கொடுக்குறோன்னா, ஆட்சி மாற்றங்கள் என்பது தேவை. அரசன் எவ்வாறு இருக்கின்றானோ அதை வைத்து தான் மக்களினுடைய நலம் சிறப்பாக இருக்கும். அதனால் ஆட்சி புரிகின்ற அரசர்கள், இந்த முதலமைச்சர்கள் சரியாக இல்லை, திருட்டு கட்சியாக இருந்ததுன்னா ஒட்டுமொத்தமாக நாமளும் வாழ்க்கையில் திருந்தாமல் காலம் முழுவதும் கட கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் வாழணும். அதனால் இந்த காணொலியினுடைய வாயிலாக உங்கள் அனைவருக்கும் நம்ம நேரடியாகவே இதெல்லாம் காட்டியிருக்கிறோம். இன்னும் பல விஷயங்களை நம்ம காட்டுவோம். நெருப்பு தமிழன் அப்படின்னு சொல்லும்போது விழிப்புணர்வுகளுக்கானவன் என்பது தான். நான் யாருக்கும் ஆதரவாகவோ அல்லது யாருக்கும் எதிராகவோ இருக்கக்கூடியவன் அல்ல. அநீதிகளுக்கு எதிராக நம்ம இருப்போம், நல்லதுக்கு ஆதரவாக இருப்போம், நல்ல கட்சிகளை ஆதரிப்போம். அதுதான் நம்மளுடைய செயல்பாடுகளும் என்னுடைய கொள்கை கோட்பாடும் கூட. அதனால் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துறது அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் விழிப்புணர்வுகளுக்கானது. அந்த விழிப்புணர்வுகளை கொடுத்து சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பது தான் என்னுடைய தலைமை தவிர, என் தளத்துக்கு வாங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓ ஓ ஆ ஆ அதெல்லாம் இல்லை. உண்மையில் விழிப்புணர்வு இன்றி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. விழிப்புணர்வுகளோடு நாம் அடுத்த கட்டத்தை செய்வோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓரளவு பக்குவப்பட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு மீண்டும் நல்ல விழிப்புணர்வுகளோடு மீண்டும் சில சில மணி நேரங்களுக்கு பிறகு நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழா.